Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல மஞ்சள் டவுசரோட தூங்குற நாயில இருந்து மாடர்ன் ட்ரெஸ்ல வாக்கிங் வர நாய் வரைக்கும் மேற்கொண்டு பறவை பூனையை வேலை வாங்க ஸ்கூட்டி மேல பூனை தூங்கன்னு பலதனம் பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷம் பிரச்சனை வர வச்சுட்டு சரி வாங்க போலாமா? சரி, ஒரு நாயை வாங்கி விட்டா அதுக்கு பயந்து விளாடாம வீட்டுக்கு வந்துருவானுங்கன்னு பார்த்தா அந்த நாயை சேர்த்துக்கு எடுத்து வச்சிருக்கிறானுங்க. இங்க மஞ்சள் கலர் டவுசரும் மஞ்சள் கலர் சட்டையை போட்டுட்டு மங்களகரமா ஒருத்தர் சுத்தி இருந்தாரு பாத்தீங்களா? யாரா நீ என் வீட்டுல புதுசா? அதை நான் தான் கேட்கணும். வாத்து சைஸ்ல இருக்கிறியா நீ யாரு?
It's my life, it's now or never.
அவர் முன்ன பின்ன ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன்லாம் பார்த்ததுல போல எல்லாத்தையும் பார்த்தோன்னே கண் கலங்கிட்டாரு மனுஷன். இங்க உருள்றவனை விடுங்க, அங்க ஒருத்தரன் வெறிக்க வெறிக்க முறைச்சு உங்களை பார்த்துனுக்குறான் பாருங்க. என்ன வண்டி நம்ம பக்கம் வருது, என்ன உங்க அம்மா உனக்கு சொ பாரா இங்க பாரு, நானும் குதிரையா நான் மேலே ஏறி சவாரி போக பாக்குறேன். அந்த மூணு பேர் இருக்கிறானுங்களே அவனுங்களை தாண்டி உங்க வீட்டை தொட முடியாது அப்படிதானே? கிடையவே கிடையாது. பார்லேஜி பிஸ்கெட் இருந்தா வீட்டை மட்டும் இல்லை அவனுங்களையும் சேர்த்து கூட்டு போயிடலாம்.
ஹாய் சலோ. I love you.
நடுராத்திரியில வந்து குளிர்ற எனக்கு சொட்டர் போட்டு ஒரு கம்பெனி எனக்கு பொம்மை வச்சுட்டு போறீங்க பாத்தீங்களா? உங்களை என்னால இப்ப எந்திச்சு பாராட்ட முடியல, குளிருது, காலைல வந்து பாராட்டுறேன்.
இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும்.
ரொம்ப சுறுசுறுப்பான நகரமா இருக்குதுங்க. நான் ஆபீஸ் போலான்ட்டு வெளியே போறேன், ஒரு பெரிய ஒரு சொட்டர் போட்டுன்னு போறாரு. பெரிய தப்பு பண்ணிட்டாருங்க. அதான் பூனைங்களோட கூண்டுல உட்கார வச்சிருக்கிறாங்க. காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஜேசிபியா மாறிடுறாங்க. இருக்கிற மண்ணெல்லாம் தள்ளி பக்கத்து தெருக்கு விட்டுறோம். அவனே கஷ்டப்பட்டு மறைக்க தெரியாம மறைச்சு வச்சிருக்கான். அதை வேற நீங்க ஊருக்கே போட்டு காமிச்சா கோவம் வராதா?
Oh, your tortilla? It's your special tortilla? Oh, I'm sorry.
Sir பாக்குறது தான் சார் முரட்ட ஆளா இருக்கிறான். சப்பாத்தி, அதுவும் சப்பாத்தியில ஜாம் தடவி கொடுத்தா தான் சாப்பிட்றான் அவன். எங்க இருந்து அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சின்னு வந்தீங்க? சாப்பிட்றத பார்த்தாலே அப்படியே மூஞ்சி உருன்னு இருக்குதே. மேடம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் மேடம் பட்டன் ஆன் பண்ணணும், அப்புறம் பேட்டரி டவுன் ஆயிருங்க. அவர் உலகம் சுற்றும் வயசானவருங்க, அதனால தான் கொஞ்சம் மூட்டு வலியில படுத்து தூங்குறாரு. ஹலோ சார், எஸ்யூஸ் மீ, இந்த மீன் என்ன இங்க பாருங்க, என்ன மதிக்கவே மாட்டேங்கிறானுங்க கடையில் இருக்கிறவங்க.
Excuse me, sir. Sir. I don't know why he's not responding.
வாங்க தலைவரை காரை விட்டு கீழே, எது காரை விட்டு கீழே இறங்கணுமா? என்னைய பார்த்தா தெரியல. இங்க பாரு உன் ப்ரொஃபைல் ஃபோனை எடுத்து பாரு, வால் பேப்பர்ல என்ன வச்சிருப்பா, அதுக்குள்ள மறந்துட்டானா என்ன?
சூருட்டிக்கார அந்த சூறாவளியே நேரம் ஆகிட்டு போறாருங்க. அவசரமா முட்டை வாங்க போனோம், ஆனா வண்டி எடுக்க முடியாத நிலைமையில இருக்குதே. அவர் உடம்புல நாடி நரம்பு எதுவுமே ஓடலங்க, ஃபுல்லா நூடுல்ஸ் தான். என்ன வேணும் உங்களுக்கு? அதோ கீழே இருக்குது பாரு, அதுதான் வேணும். ஓ இங்க இருக்கிறது வேணுமா? ஆமா அங்க இருக்கிறது தான் வேணும். ஓ இதுவா? ஆமா அதுதான். ஓ இது இந்த பாரு, இன்னொரு வாட்டி கேட்டேன்னா அவள் தான்டா. நல்லா சுறுசுறுப்பா எனர்ஜெட்டிக்கா இருக்க மாதிரி ஒரு நாய் கூட. யார் அவன்? தெய்வீக கலை மூஞ்சில தாண்டவம் ஆடுது.
விடிஞ்சா வாழ்க்கை சோகம் இத
இதெல்லாம் சரி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் கிடைக்கலன்றதுக்காக ஏன் கால் பக்கம்லாம் வரக்கூடாது. என்ன மேடம், நீங்க இன்ஜினியரிங் கால்குலேஷன் போறதுக்கு தான் என் உடம்பு தான் கேட்டுச்சுதா? இதெல்லாம் ஊருக்கு காட்ட வேண்டிய இடமா அது?
அழகா பொறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட.
அவர் ராக்கெட் லான்ச்சுக்கு தயாரா இருக்கிறாருங்க. அப்படி சூனு விட்டா வானத்துக்கு போயிடுவாரு. எப்பேற்பட்ட பூனை நானு ஒரு டாக்ஸி வண்டி மாதிரி யூஸ் பண்ணுங்கிறான் இவன். ஒருத்தனும் மதிக்க மாட்டேங்கிறான் சார். பாடிகேட்ல ஏறி போனவர்கிட்ட வழிதான் கேட்க போனா அவனும் அந்த திட்டு திட்டிட்டு போறான். இயற்கை வளங்களை பார்த்தாலே தன்னை ஒரு முயல் குட்டியா மாத்திருவாரு. ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷங்க அவர்லாம். அவர் தூங்குறத போய் காலையிலே எந்திரிச்சு பார்த்தா அவருக்கு மரியாதை கிடைக்குமா? சார் போவாதீங்க சார், வேற நாட்டுக்கு போனா அப்புறம் நான் என்ன போய் ஆகணுமே, எதனா லெட்டர் கிட்ட எழுதிட்டு வாங்க. என்னுடைய
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கன.
அவரே கோட்டுள்ள கஷ்டப்பட்டு பூந்துட்டு குளிர் காஞ்சுனுங்கிறாரு, அவரை போய் டென்ஷன் பண்றீங்க.
Con la misma mano. Con la misma mano. Con la misma mano.
அத ரொம்ப டீசென்டான பூனை. எடுத்தோடனே கொசுவை அடிச்சு காலி பண்றதுலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பேச்சுவார்த்தை நடத்துவாரு. அவர் எங்க உட்காந்தாலும் அந்த சினிமேட்டிக் எஃபெக்ட் இருக்கணுங்க. காது பறக்கத்து வாலு பறக்கத்துன்னு. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, கேமராவை பாரு, உன்னோட அழகிய திருமுகத்தை பாருன்ட்டு காட்ட. திடீர்னு அலற சத்தம், என்னாச்சு ஏதாச்சும் பதறி போய் பார்த்தா போட்டோ எடுக்கிறதுக்கு திரும்ப வைக்கிறதுக்கு இப்படி ஒரு டெக்னிக்கு. அப்படி முடியை எடுத்து மூக்கு உள்ள விட அந்த கண்டிஷனர் வாசனை தலைக்கேறி அப்படியே தூங்கிட்டார். எங்க போயிட்டு இப்படி நனைஞ்சு காஞ்சி தீஞ்சு போய் வந்திருக்கிற?
With just A's, you can call it.
Hello man, இங்க திரும்புங்க. ஐயோ இப்ப பார்க்க முடியல, மறுபடியும் திருப்பிக்கோ மூஞ்ச.
அது பூனைக்குட்டி ஒரு கார் ரேஸ்ல போயின்னு இருக்குதுங்க. ஸ்டேரிங் வீல புடிச்சிட்டு திருப்பு திருப்பு பார்க்கணுமே. அந்த வைப்பருக்கும் இவனுக்கும் அவங்க தாத்தா காலத்துல இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
Wipers apparently.
Calling bell அடிச்சவனே எவ்வளவு வேகமா சுறுசுறுப்பா பெட்ஷீட்டும் கையுமா போறாரு பாத்தீங்களா? சரி, அமைதியா தானே நின்னுங்கிறான். ஒரு பத்து செகண்ட் வீடியோவை கூட எடுக்கலாம்னு எடுத்தது ஒரு குத்தமா? கடையை ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷ கூட்டம் வருதுங்களோ இல்லையோ, இந்த மாதிரி அரிய வகை உயிரினங்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு அட்டண்டன்ஸ் போட்டு போகுதுங்க. அவனால பாட்டு பாட முடியலன்னா நம்ம அவனை பாட்டு பாடுற மாதிரி எடிட் பண்ணி காமிக்கணும். ஒரு பெரிய எமர்ஜென்சிங்கோ, என்னதுடா என் வயிறு ரொம்ப பசிக்குதுங்கோ. ஏங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது நல்லா குட்டியை எத்தணும்னு சுத்தின்னு இருந்தவன் இப்போ பார்த்தா அது இவ்வளவு இனிமையான குரல்ல யார் அவரை கூப்பிடுறதுன்னு ஆச்சரியமா பாக்குறாரு. கூண்டு உள்ள போட்டா எல்லாம் கஷ்டப்பட்டு இருப்பானுங்கன்னு பார்த்தா அவன் இசை மழையில நனைஞ்ச பச்சை கிளி போல அவ்வளவு சூப்பரா பாடுறான். ஹலோ, கேமரா வச்சுக்கிறவர அந்த பக்கத்துக்கல்ல பாப்கார்னும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் ஸ்வீட் பொட்டேட்டோ வேணாம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவும் காசுல கொஞ்சம் வாங்கி கொடுங்க. ரொம்ப சோகமா ஏதோ வாழ்க்கையை பத்தி தீவிரமா யோசிச்சுன்னு இருந்தான். இந்தாடா எல்லாம் ஓகே தானே?
Yo, you good? All right. Yeah.
ஒன்பது மணில இருந்து நானும் பவுடர் பால், பாக்கெட் பால், பசும்பால்னா பாடி கீடி தூங்க வச்சு பார்க்கற ரெண்டு மணி வரைக்கும் அது தூங்க மாட்டேங்குது. நீங்க குரோக்கடைல் பார்க்கல கூட பார்க்க முடியாத அரிய வகை முதலைகளை இவங்க வீட்டுல பார்க்கலாம். அதே வீட்டுல இருக்கிற வரைக்கும் தைரியம் அப்படியே பிச்சுக்கிட்டு வருங்க. அந்த பக்கம் ஹெல்மெட்லாம் மாட்டின்னு கொஞ்சம் ஏலியன் மாதிரி வராங்களா, அதனால கொஞ்சம் பயம் பிள்ளைக்கு.
Night is dark, shadows fall, battle calls, and at the end there's only one.
அடேங்கப்பா, பாத் டப்ல பலூன்லாம் மாட்டின்னு குளிக்க போறாருங்க இவரு. காலிங் பெல் அடிச்ச உடனே அப்படி ஆசை ஆசையா ஓடி வருவானுங்கன்னு பார்த்தா ஐயோ ஐயோ வந்துட்டானா அப்படின்னு பாக்குறானுங்க அவனுங்க. அப்படி பூக்கடை ஓரமா போகும்போது அவர் இவரை நோக்க, இவர் அவர் நோக்க பக்கத்துல போகும்போது தான் தெரியுது அவன் பிரிட்ஜ் லெவலுக்கு இருக்கிறான்னு. யாருமே தேவையில்லைங்க, அவர் கையில ஒரு பலூனை குத்து பீச் பக்கத்துல விட்டு வந்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நான் ஸ்டாப்பா விளையாடுவான்.
என்ன ஷாம்பு யூஸ் பண்றீங்க? முடி நல்லா அடர்த்தியா இருக்குதே. நாய் ஷாம்பு. கூட்டவுடனே அவ்வளவு அழகா ஓடி வந்தாங்க. சரி பாசமிக்க நாயின்னு கையை வச்சு கொஞ்சனா நல்லா சாப்பாடு செஞ்சு வச்சோடனே ஷூ ஷூன்னு தட்டி விடுறீங்களா மேடையில இருந்தே. வெங்காயம் வெட்டும் போது வலிக்கிற வலியை பார்த்தா தான் அடுத்து தட்ட மாட்டேன். அங்க பாருங்க, கயிறை விட்டு அவங்க ஹேண்ட் பேக்கை பிடிச்சின்னு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறான். நான்லாம் விட்டேன்னா பிச்சிட்டு ஓடுது.
வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே.